Subscribe to my channel.
இப்ப நேற்றைய தினம் விஜய் வெற்றி, தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் வந்து நம்ம நான்குநேரி மாணவன் சின்னத்துரை அழைத்து விருது கொடுத்திருந்தார்.
சரி,
இதை வந்து ஒரு தரப்பினர், அதாவது தேவர் சமூகம்னு எடுத்துக்கலாம், அவங்க வந்து இது மீண்டும் மீண்டும் விஜய் வந்து தலித் அரசியலை ஊக்கப்படுத்துறாரு, ஜாதி வெறியை தூண்டுறாரு, இந்த சம்பவம் முடிந்து நாளாகிவிட்டது, மீண்டும் அந்த மாணவனை கூப்பிட்டு ஒரு ஜாதி வெறியாட்டத்தை நினைவுபடுத்துறாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவர் அந்த மாணவர் மட்டுமே கூப்பிடலையா, ஆயிரக்கணக்கான மாணவர்கள் கூப்பிட்டு செய்கிறாரு. நடிகர் விஜய் கட்சி தொடங்குறதுல எனக்கு மாறுபட்ட கருத்து இருக்கு. நான் அதில் தம்பி சீமானோடய முரண்பட்டு நிற்கிறேன். விஜய் அரசியலை ஏற்கவே கூடாது, மறுக்கணும். அவர் ஏன் அரசியலுக்கு வராரு? நீங்கள் தான் பேசியிருக்கீங்க தம்பி. திரையில் தேடாத தலைவனை தரையில் தேடு, களத்தில் தேடுன்னு பேசுறீங்க. அப்புறம் திரையிலிருந்து அவர் ஐம்பது வயது முடித்த உடனே ஒரு அறுபத்தி ஆறு படம், எந்த படத்துக்காக தமிழில் பேர் வச்சிருக்க? இப்போ ஒரு படம் வந்திருக்கு, என்ன கோட்டா, அது தமிழ் பேரா? தமிழ் பாதுகாப்பு இயக்கம்னு சீமான் நாங்கெல்லாம் நடத்திருக்கோம். திருமாவளவன், சீமான், ஐயா பழ நெடுமாறன், மருத்துவர் ஐயா ராமதாஸ்லாம் நடத்தியிருக்கோம். அதில் வந்து அவர் கோட்டுன்னு பேர் வைக்காரு. இன்னொரு இதுக்கு முன்னால் உள்ள படம் என்ன? ஆ இந்த மாதிரி வடமொழி பெயர்கள் அல்லது நேற்று பாருங்க உறுதிமொழி எடுக்க சொல்றாரு. பார்த்தீங்களா மாணவர்களை, எனக்காக ப்ளீஸ் எனக்காகன்னு ரெண்டு முறை உறுதிமொழி கொடுத்து, ஏன் உங்களுக்கு தாய்மொழியின் ஆங்கிலமா தமிழா? விஜய்க்கு நான் கேட்குறேன், அந்த உறுதிமொழியை ஏன் தமிழ் பிள்ளைகளை தமிழ் எடுக்க சொல்ல, அதை ஏன் ஆங்கிலத்தில் சொல்லி ஆங்கிலத்தில் மறுபடியும் சொல்ல சொல்றாரு? ஏற்கனவே இங்கே ஆங்கில முகத்தில் தமிழ் அழிந்து கொண்டிருக்கு. இவருடைய நுழைவே இப்படி இருக்கு. பத்து நிமிடம் அவரை நல்ல தமிழில் பேச சொல்லுங்க, நானே அவரை தலைவராக இருக்கிறேன். எந்த படத்துக்காவது தூய தமிழில் ஒரு பேர் வச்சிருக்காரா? படங்களுக்கு தமிழில் பேர் வைக்க வேண்டும் என்று ஒரு இயக்கம் நடத்திருக்கோம் நாங்கள் ரெண்டாயிரத்தி நாலுல. ஐயா கலைஞர்லாம் கூட அதில் வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்தாரு. அப்போ அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்தார். தூய தமிழில் படங்களுக்கு பெயர் வைத்தால் வரி விலக்கு அறிவித்தாரா அறிவிக்கலையா? கோட்டுன்னா அது என்ன மொழி? எதுக்காக கோட்டுன்னு வைக்கிறீங்க? இந்த சிக்கல்லாம் இருக்கு. அதனால இந்த நாங்குநேரி மாணவனை பொறுத்தவரை அந்த பையனை மட்டும் அவர் அழைத்து அப்படி பேசலை. அதனால அது சாதி வெறியை தூண்டுகிறார் அல்லது வேறு வகையில் அவர் சிந்திக்கிறார், அது அப்படி பார்க்க முடியாது. அது அவருடைய அரசியல் லாபத்துக்காக செய்கிறார்.
ஆனா ஆயிரம் மாணவர்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்துல சின்னத்துறையை மட்டும் பக்கத்துல உட்கார வச்சு அதை டிவியில பிளாஷ் ஆக வைக்கிறாரு அப்படிங்கறத குற்றச்சாட்டாவே இருக்கு.
இல்லை, நிறைய ரெண்டு மூணு பிள்ளைகள் அது மாதிரி நானே பார்த்தேன். அவன் ஒரு பாதிக்கப்பட்டவங்கிறதுனால அவனுக்கு ஆறுதலாக இருக்கணும்னு சொல்லியிருப்பார் நம்ம நினைக்கிறோம். அதை வந்து அந்த கண்ணோட்டத்தை நம்ம பார்க்க வேண்டியது.
அந்த சமூகம் பார்க்குது, நீங்க இப்படி பண்றதுனால மீண்டும் எங்க சமூக மாணவர்கள் மத்தியில ஒரு ஒரு கோபம் ஏற்படும்.
உங்க அப்போ நீங்கள் அந்த மாணவனை நீ ஊரை விட்டு விலக்கி வச்சிருக்கீங்களா? அந்த குடும்பத்தை, அந்த பையனை சாதியிலேருந்து நீக்கிட்டீங்களா? எந்த பையனை? அந்த வெட்டு வீடு பூந்து வெட்டினாம்ல, இந்த சின்னத்துறையோட தங்கச்சி இல்லைன்னு அந்த பையன் அன்னைக்கு இறந்துருப்பான்ல தம்பி. அப்போ அவனை நீங்கள் சமுதாயத்திலேருந்து நீங்கள் சமுதாய கட்டுப்பாடு வச்சு நீக்கியிருக்கீங்களா? கொள்வினை கொடுப்பனை கூடாது. முன்னால இந்த ஊரில் கட்டுப்பாடு போடுவாங்களே, ஊரை விட்டு விலக்கி வைப்பாங்க, கடையில் பொருள் எடுக்கக்கூடாது, ஊர் குடிமக்கள் வந்து அவனுக்கு தொழில் செய்யக்கூடாது அப்படின்னு வைப்பாங்க. அந்த மாதிரி சட்ட விரோதமாக சின்னத்துறை தாக்கிய மாணவர்களை நீங்க என்ன செஞ்சீங்க? அவ்வளவு பேரும் பிணையில் எடுக்கிறதுக்கெல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால அந்த கண்ணோட்டம் தவறு. இப்போ அதுக்காக தான் நம்முடைய நீதியரசர் சந்துரு தலைமையில் ஒரு ஆணையம், நாங்குநேரி மையப்படுத்தி தான் சந்துரு தலைமையில் ஒரு ஆணையம் போட்டு அந்த ஆணையம் ஏறக்குறைய ஒரு அறுநூறு பக்க அறிக்கை கொடுத்துருக்காங்க. பள்ளிக்கூடங்களில் சாதிய பெயர்கள் இருக்கக்கூடாது. நல்ல அறிக்கை தான். இருபத்தி ஓரு ஆண்டுகளுக்கு முன்னாலே இதை நிறைவேற்றி காட்டி என் ஊரில் நிறைவேற்றி காட்டியிருக்கிறேன். சாதி பெயரை நீக்கி காட்டியிருக்கிறேன். இன்றைக்கு தான் நாங்குநேரி நிகழ்வுக்கு பிறகு தான் சந்துரு ஆணையம் அறிக்கை கொடுக்கு இன்னைக்கு பேசு பொருளாக இருக்குது ஊடகங்களில். இருபத்தி ஓரு ஆண்டுகளுக்கு முன்னாலே என் ஊர் சொந்த ஊரில் சாதி பேரை நான் மாற்றி இருக்கிறேன் போராடி, இல்லையா? எல்லா ஆதி திராவிடர் நலப்பள்ளியும் வேண்டாம். அரசு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, அரசு பள்ளி, தமிழ்நாடு அரசு தொடக்கப்பள்ளி, தமிழ்நாடு அரசு நடுநிலைப்பள்ளி, தமிழ்நாடு அரசு உயர்நிலைப்பள்ளி, தமிழ்நாடு அரசு மேல்நிலைப்பள்ளி, கல்லூரிக்கு சாதி பேர் வைக்கீங்களா எங்கேயாவது? எங்கேயாவது கல்லூரி ஒரு தனிப்பட்ட ஐயா முத்துராமலிங்க தேவர் பேரில் இருக்கு, நம்ம அதை மறுக்கல. தனிப்பட்ட சாதி பேரில் ஆதி திராவிடர் நல கல்லூரி அப்படின்னு இருக்கா? இல்லை இல்லை. அதனால தமிழ்நாடு அரசு ஐயா சந்துரு அறிக்கையை ஏற்றுக்கொண்டு தமிழ்நாடு முழுவதும் முதற்கட்டமாக பள்ளிக்கூடங்களில் இருக்கக்கூடிய சாதி பெயர்களை அகற்றிவிட்டு அரசு பள்ளிகளாக மாற்று. அதுக்கு அடுத்து வீதிகளில், கடை வீதிகளில் கடைகளின் பெயரில் சாதி இருக்கக்கூடாது. கடைக்காரன் சொந்த பேரை வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. அதில் சாதி செட்டியார் பேர், நாடார் பேர், அந்த நாடார் பாத்திர கடை, இந்த நாடார் பாத்திர கடை, இப்படி சாதி பேர் இருக்கக்கூடாது. இதை அரசு கவனத்தில் கொண்டு நடவடிக்கை.
அது அவனுடைய இல்ல, அது அவனுடைய சொந்த கடை, அவன் பேர் வந்து இப்ப நான் வந்து
இல்ல, அதுல என்ன பிரச்சனை வந்துடும்?
சொந்த கடையை வந்து நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ள வச்சுக்காங்க, நான் பார்க்கறதுக்கு ஏன் சாதி பேர் வைக்கீங்க? அப்போ நான் யாரு? அருந்ததியர் தேநீர் கடைன்னு வச்சா எவன் போய் தேநீர் குடிப்பான்? சக்கிலியர் தேநீர் கடைன்னு வைக்கானா எவனா தேநீர் குடிக்க வருவானா? நீங்கள் வீட்டுக்குள்ளே என்ன வேணாலும் வச்சுக்காங்க. வீதியில், வீதி வந்து பொது இடம்,
சரி, அதனால என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறது
பின்னால் வரக்கூடும், பின்னால் வரக்கூடும். இப்போ இதை சொல்கிறான்ல, இப்போ இப்போ கள்ளர் பறவை கண்டிக்கு சந்துரு அறிக்கை தீ வச்சு கொளுத்துவோங்கிறாங்க. அவன் சொல்லுவான்ல, என்ன பாருங்க, ராமசாமி செட்டியார் கடைன்னு இருக்கு, சாதி பேர் இருக்குல்ல, வீதிகள் இருக்குல்ல, சொல்லணும்னு சொல்ல மாட்டானா? அதனால படிப்படியாக ஆ அறிக்கையில் தெளிவாக சொல்லியிருக்காரு, பள்ளிக்கூடத்தில் சாதியை வந்து கமுக்கமாக ரகசியமாக வச்சுக்காங்க. அது சமூக நீதி இடஒதுக்கீடுக்காக. அந்த சமூக நீதி இடஒதுக்கீடு இருக்க வரைக்கும் பேரை வச்சுக்காங்க, ரகசியமாக வச்சுக்காங்க. மற்றபடி வெளிப்படையாக கா காட்ட வேண்டியதில்லை. அதே போல தான் பொது இடத்துல நான் சொல்கிறேன், நீ வீட்டுக்குள்ளே எப்படி வேணாலும் செயல்பட்டுக்காங்க. பொது இடத்துல வரும்போது எந்த சாதியும் வேண்டாம்.
இல்ல, அரசே வந்து அஹ், ஒவ்வொரு பிரச்சனை நடக்கு அப்படின்னா அங்க எந்த சமூகம் பாதிக்கப்படுது, எந்த சமூகம் பிரச்சனை பண்ணுதோ அந்த காவல்துறை தான் அனுப்புது, அந்த அதிகாரியை தான், அந்த சமூகத்தை சேர்ந்த அதிகாரி.
அதான் தான் இப்போ அது அப்படி முன்னாலலாம் அப்படி இல்லை.
அரசே அதை ஊக்கப்படுத்தும் பொழுது
அது இந்த திராவிட இயக்க ஆட்சியில் தான் அப்படி வந்தது. இந்த திராவிட இயக்க ஆட்சியில் தான் நாங்களே நாங்களே இப்போ திருநெல்வேலி பார்க்குறோம்ல.
காவல்துறை மட்டுமல்ல, ரெவன்யூ அதிகாரியுமே அவங்கள தான் இது பண்றாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அவங்கள அனுப்புங்க சும்மா.
அப்படிங்கும் போது
இப்போ என்ன ஆவடை, இப்போ அதை தான் நான் சொல்கிறேன். இப்போ தேயிலை தோட்டத்துக்கு எதுக்கு ஏ கே விஜயன் போகிறாரு? ஏ கே விஜயனுக்கு மாஞ்சோலைக்கு என்ன தொடர்பு? அவர் டெல்லி பிரதிநிதி.
மாண்புமிகு முதலமைச்சர் வந்து நம்முடைய தலைமை அமைச்சர் நரேந்திர மோடியை சந்திக்கணும்னு நேரம் வாங்கி கொடுக்குற வேலை அவருக்கு.
இல்ல, சமூக நீதி அரசு அதை செய்யுதான்னு கேட்கிறவங்க.
சமூக நீதி அரசு இல்லைன்னு தான் சொல்கிறேன். சமூக நீதி அரசுனா எதுக்கு எண்பத்தி ஏழு ஏழு நாள் சாலை மறியல் எங்கள் ஐயா ராமதாஸ் பண்ணுறாரு? சமூக நீதி இல்லைன்னு தானே வன்னியர் சங்கம் தொடங்கப்பட்டது, பாட்டாளி மக்கள் கட்சியே உருவானது.
இப்போ அந்த ரெண்டு லேடியை கலெக்டர் வந்து விரட்டினாருன்னு நீங்கள் சொன்னீங்க. அந்த லேடியை விரட்டி இப்போ எத்தனை நாளைக்கு இது வரைக்கும் எந்த ஒரு இதுவுமே நீங்கள் பண்ணலையா? அந்த